தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. T V K அவங்களோட அரசியல் நகர்வுகளை அடுத்தடுத்து பெருசாக கொண்டு போகணும்னு அவங்களோட கேடட்ஸ்ல ரொம்ப ஆசைப்பட்டாங்களே, அது இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம்.
தாவேக்காவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் ரொம்ப நாட்களுக்கு அப்புறம்லாம் நடக்க போகிறதில்ல, நாளைக்கு நடக்க போகுது அந்த கூட்டம். மாமல்லபுரம் இருக்குல்ல, அங்கே தான் இந்த கூட்டம் சார்ந்த ஏற்பாடுகள் ரொம்ப வெகு விமர்சையாக இப்போ இறுதிக்கட்ட பணிகளாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தவெக தலைமை இருக்குல்ல, அவங்க அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்த ஆர்டராகவே இஷ்யூ பண்ணிட்டாங்க. சும்மா வலியுறுத்ததெல்லாம் இல்லை, ஆர்டராக இஷ்யூ பண்ணிட்டாங்க. இந்த கூட்டத்துக்கு வரீங்கள, உங்கள் கையில் இன்விடேஷன் லெட்டர் கம்பல்சரியாக இருக்கணும். கூடவே உங்களுக்கு ஐடி கார்ட்ஸை இஷ்யூ பண்ணியிருப்பாங்களே, அந்த கார்டு ஹோல்டராகவும் நீங்கள் இருக்கணும். இதை தாண்டி வேற யாருன்னா வந்துட்டாங்க, நான் இந்த போஸ்டிங் அந்த போஸ்டிங் உள்ளே விடுங்க, இதெல்லாம் கேட்காதீங்கப்பா. ஸோ இதெல்லாம் கம்பல்சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களை ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு அலோவ் பண்ணுவோன்னு தெளிவாக ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சர்வாதிகாரமெல்லாம் நினைக்காதீங்க, கட்டுக்கோப்புன்னு நினைங்க. எந்த ஒரு பார்ட்டியும் இந்த அளவுக்கு ஜீரோ டாலரன்ஸை கூட்டம் சேர்றதுல கடைபிடிச்சா மட்டும்தான் புரிஞ்சிருக்காங்க என்ன சொல்ல வரேன்னு பல இழப்புகளை தவிர்க்க முடியும். ரைட்டு. நெல்லை பகுதி சார்பில் பதினெட்டு பத்தொன்பது அப்படின்னு ரெண்டு வார்டு, தச்ச பகுதியில் பதிமூணாவது வார்டு, இது சார்புலையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தவெகவினர் மனு கொடுத்துருக்காங்க. நிறைய கட்சியினர் நிறைய செயல்பாடுகளை ஈடுபடுவாங்க. கட்சியோட பேரை மக்கள் மனசுல வச்சுட்டே இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை செய்வாங்க. இது அதில் ஒரு பகுதியாக கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இறங்கி செய்கிறாங்களே, அதனால வரவேற்போம். பழுதடைஞ்ச சாலை இருக்குல்ல, இதை சீரமைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்ல நோக்கத்தில், பொதுநல நோக்கத்தில் இந்த மனுவை கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. மனு யாராக இருந்தாலும் கொடுத்துடலாம். ஆனால் அவங்க எதிர்பார்க்குற கோரிக்கை நிறைவேற்றப்படுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான கேள்விக்கான பதில் ரொம்ப ரொம்ப ஈஸி, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பார்ப்போம், மாற்றங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஆனால் எந்த அளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியுதுன்னு பார்ப்போம். சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி இருக்குல்ல, மிக முக்கியமான தொகுதி. யார் கண்டா விஜயர்கள் போட்டி போகிறோம் அனௌன்ஸ் பண்ணிட்டாலும் நம்ம ஆச்சரியப்பட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பேற்பட்டவர் நிற்கிற ஒரு தொகுதி, முக்கியமான ஒரு நபர். விலையில்லா விருந்தகம் இருக்குல்ல, இதோட நூற்று முப்பத்து மூணாவது நாளை அங்கே கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், பத்து நாள், முப்பது நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறதே கஷ்டம். நூற்றி முப்பத்தி மூணாவது நாளாக கொண்டு போகிறாங்கன்னா நல்ல விஷயம் தவெக சைட்ல இருந்து.
இதுக்கப்புறம் நீங்க பார்க்க போறது அறிக்கைகள் சார்ந்ததாங்க. அதாவது விஜய் அவர்கள் பெருசா பொலிட்டிக்கல் நகர்வுகள் சார்ந்து கரூர் துயரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கல. அவர் அறிக்கையை விட்டே நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சு. அது கூட கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்ச பிற்பாடு தான் தாவேக்காவோட அரசியல் நகர்வு பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீடப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது இப்போ கொஞ்சம் அதிகமாக ஸ்பீடப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். வாரத்துக்கு ஒரு அறிக்கைலாம் இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணுன்னு வந்துட்டு இருக்கு இப்போ. அந்த வகையில கோவை மாணவி விவகாரம் இருக்குல்ல, அவர் மாணவி காருக்குள்ள அவர் நம்மளோட பேசிட்டு இருக்கும்போது மூணு பேர் அங்கே வந்து என்னென்ன பண்ணாங்க கொடுமையை ஃபுல்லாக பார்த்துருந்தோம்ல, கூட்டு பாலியல் வன்கொடுமை. இதை பத்தி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றத இப்ப பாருங்க. கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கும் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகி உள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் மாறவில்லை. அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும். அவங்க கைதாயிட்டு இருக்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வேற இருக்கா? இதுக்கு முன்னாடி நடக்கும், ஆனா இப்ப அதிகமாக வேற நடந்துகிட்டு இருக்கா? ஏற்கனவே கச்சத்தீவை பத்தி விஜய் அவர்கள் பேசி இலங்கையோட அதிபர் அனுரகுமார திசநாயக்க அந்த கச்சத்தீவுக்கே வந்து அங்க ஒரு சின்ன மீட்டிங்கை போட்டு அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்த முடிஞ்சது. விஜயோட பேச்சு அங்க அது வரைக்கும் இம்பாக்ட் ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழக கவர்னர்கள் தொடர்ந்து அடக்குமுறைக்குள்ளாகிறது, கைது செய்யப்படுற படலம் பெருசாயிட்டு இருக்கா? இதை கண்டிச்சு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதையும் பாத்துருங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் முப்பத்தைந்து பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு சொந்தமான மூன்று விசைப்படகுகள் மற்றும் ஒரு நாட்டுப் படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருப்பது மனவேதனையை அளிக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள நம் மீனவ சகோதரர்கள் முப்பத்தைந்து பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அவர்களது படகுகளையும் மீட்டுத் தர வேண்டும். மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டும் அக்கறையைப் போலவே எங்கள் மீனவர்கள் மீதும் காட்டி இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசு தாமதிக்காமல் உண்மையாக தர வேண்டும். இனி இது போல நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அழுத்தமாக வலியுறுத்துகிறேன். இது எல்லாம் கடந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவும் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது எஸ் I R இந்த விவகாரம் தான். இதை பத்தி விஜய் அவர்கள் டீட்டெயிலா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, அதையும் பாத்துருங்க. தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த அறிவிப்பு வெளியான போதே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதை கடுமையாக எதிர்த்து அதன் உள்நோக்கம் குறித்து எச்சரித்தோம். அப்போது எச்சரித்தது போலவே பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன.
குறிப்பாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் மத சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைத்து நீக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. முதற்கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்படாத நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தத்தை மேற்கொள்வது எந்த வகையில் சரியான நகர்வாக இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரின் பெயரையும் வெறும் முப்பது நாட்களில் எப்படி சரிபார்க்க முடியும்? இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாயிலாக பீகாரில் நடைபெற்றதைப் போல் தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டு வருகின்றன. அப்படி நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? தேசிய குடிமக்கள் பதிவேட்டு முறை நடைமுறைப்படுத்தப்படும் அசாமில் மட்டும் தனியாக சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்கிற அறிவிப்பும் இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துவதாகவே உள்ளது. எனவே சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற குழப்பமான நடைமுறையை விடுத்து ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் வலியுறுத்துகிறது. மேலும் தற்போது வாக்காளர் பட்டியல் திருத்தப்படும் நிலையில் இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் சில ஆலோசனைகளை முன்வைக்கிறது. ஒன்று, வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் முறையான படிவத்தின்படி பட்டியல் திருத்த நடைமுறை வாயிலாக அதனை சரி செய்து முறையான சரியான வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும். இரண்டு, இந்த நடைமுறை வாயிலாக புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும். இறந்தவர்களின் பெயர்களையும் போலியான பெயர்களையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும். மூன்று, புதிய வாக்காளர்களுக்கான அடையாளம் மற்றும் வயது ஆதாரத்திற்கு ஆதார் அட்டையை ஓர் ஆவணமாக ஏற்க வேண்டும். நான்கு, திருத்தம் செய்து இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை அரசியல் கட்சிகளின் முகவர்கள் சரிபார்க்கும் வகையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஐந்து, வேட்புமனு தாக்கலுக்கான இறுதி தேதிக்கு பிறகு புதிய வாக்காளர்களை சேர்க்க கூடாது. ஆறு, வாக்காளர் திருத்த நடைமுறை முடிவடைந்து புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் அரசியல் கட்சிகளுக்கு டிஜிட்டல் இயந்திரத்தில் வாசிக்கக்கூடிய வடிவில் அப்பட்டியல் வழங்கப்பட வேண்டும். ஏழு, இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை இணையத்தில் எளிதில் தேடும் வசதியுடன் வெளியிட வேண்டும். நம் மக்களின் மக்களின் உரிமையை காக்க அரசியல் வேற்றுமைகளை புறந்தள்ளி இந்த விவகாரத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் எனும் நிலைப்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக இருக்கிறது. அதே சமயம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை வெறும் வாக்கு அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் திமுகவின் சூழ்ச்சியையும் அறிந்தே இருக்கிறோம். அண்டை மாநிலமான கேரள அரசு சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியுள்ளது. கேரள அரசின் இந்த நடவடிக்கை அம்மக்களின் உரிமை மீதான அக்கறையை காட்டுகிறது. ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்தை கடுமையாக எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளும் திமுக இது குறித்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாதது ஏன்? தொகுதி மறுவரையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
எனவே அதில் கலந்து கொண்டு மக்கள் உரிமைகளுக்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்தோம். ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கான நோக்கத்தையும் பின்னணியையும் மக்கள் அறியாமல் இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசு மீது வரிசை கட்டி வரும் ஊழல் புகார்களில் இருந்து மக்களை திசை திருப்பும் கபட நாடக அரசியலே ஆகும். சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக ஏற்கனவே தமிழ்நாட்டில் முதல் குரலாக ஓங்கி ஒலித்தது தமிழக வெற்றிக் கழகத்தின் குரல்தான். இதை நாடும் நாட்டு மக்களும் நன்றாகவே அறிவர். நாம் முதன் முதலாக குரல் எழுப்பிய அதே நேரத்தில் திமுக தூங்கிக் கொண்டிருந்ததா? ஒன்றிய பாஜகவுடன் மறைமுக உறவுக்காரராக இருந்ததால் மறதி மயக்கத்தில் இருந்ததா? ஏதோ இப்போது மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முதன் முதலாக விழித்துக் கொண்டது போலவும், தான் மட்டுமே ஜனநாயக உரிமையின் ஒற்றை பாதுகாவலன் போலவும் கபட நாடக வேடத்தை பூண்டுள்ளது. அப்பட்டமான ஏமாற்று வேலை. இந்த விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதைப் போல எல்லாரையும் ஏமாற்றி விடலாம் என்று திமுக நினைக்கிறதா? இந்த கேள்விகள் மக்கள் மனதிலும் எழுந்துள்ளன. எனவே திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஜனநாயகத்திற்காகவும் மக்கள் உரிமைகளுக்காகவும் காத்திரமாக குரல் கொடுப்பதில் தமிழக வெற்றிக் கழகம் எப்போதும் முதல் இயக்கமாக இருக்கிறது. இதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர். ஜனநாயக மற்றும் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டால் அது ஒன்றிய பாஜக அரசாக இருந்தாலும் அல்லது வேறு யாராக இருந்தாலும் சமரசமின்றி எதிர்ப்பதில் தவெக எப்போதும் போல் தீர்க்கமாக இருக்கும். ஆகவே சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் தமிழகம் முழுவதும் முகாம்கள் நடத்தப்படும். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்ட, பகுதி, கிளை நிர்வாகிகள் என அனைவரும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை விழிப்போடு கண்காணிப்பார். மக்கள் நலன், ஜனநாயகம் மற்றும் உரிமைகள் சார்ந்த அனைத்திலும் மக்களுடன் மக்களாக மக்கள் பக்கம் மட்டுமே தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். என்ன ப்ரோ, எல்லா அரசியல்வாதிகளும் சும்மா அறிக்கை தான் விட்டுட்டு இருக்காங்க, ஆக்கப்பூர்வமா செய்ய மாட்டாங்கன்னு சொன்னதே விஜய் அவர்கள் தான். ஆனா அவர் மட்டும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்கலாம். சிம்பிளா யோசிங்களேன், அதிகாரத்துல இருக்கும்போது ஆக்கப்பூர்வமா செய்யலாம், இல்லாதப்ப இல்லைன்னா அறிக்கை விடுறது மட்டும்தான் அந்தந்த அரசியல்வாதிகள் இருப்பை தக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதான் விஜய் இப்ப பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அஜித் அவர்கள் சமீபத்துல கரூர் துயரத்தை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தார்ல, அதுக்கு ஆதரவு குரல்கள் பலுத்த அதே நேரம் இப்ப புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைட்டா எதிர்ப்பு குரல் அதிகமாயிட்டு இருக்கு. அஜித் அவர்கள் டார்கெட் பண்ணியே சொல்றேன். அந்த மனுஷன் சொன்னார்ல, எதுக்கு இது போலாம் பண்ணிக்கிட்டு கூட்டத்தை சேர்த்து இதெல்லாம் கெத்துன்ற மாதிரி காமிச்சு எதுக்கு இதெல்லாம், மக்கள் நமக்கும் பொறுப்பு வேணும், நான் உட்பட எல்லாருக்கும் பொறுப்பு வேணும்லாம் சொல்லியிருந்தார்ல. அது நிறைய பேர் எப்படி தெரியுமா ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், இவர் வந்து முதல்ல தலை தலைன்னு கூப்பிட்டாங்க. அப்போலாம் அவர் பெருசாக எதுவுமே வேணாம் அப்படிலாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டார். பல வருஷம் கழிச்சு செட்டில் ஆன பிற்பாடு என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவார். ஆரம்பத்தில் ரசிகர் மன்றங்கள் இருக்கும், அப்போல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார் வளர்ற வரைக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் அதே ரசிகர் மன்றம் எதுக்கு வச்சிருக்கீங்க, கலைச்சிருங்கன்னு அவரே ஆர்டர் போடுவார். இது மாதிரி தான் தான் ஆரம்ப கட்டத்தில் வளர்றதுக்காக ரசிகர்கள் பயன்பட்டாங்க. அதனால் அப் அப்போல்லாம் அவங்க சார்ந்த எதிர்த்து எதுவுமே சொல்லாத அஜித் அவர்கள் இப்போ அவர் சினிமா கரியரில் உச்சத்துக்கு போயிட்டு எங்கேயோ போயிட்டாப்புல. ஸோ இதுக்கப்புறம் ரசிகர்கள் தேவையில்லைன்னு இது போலாம் பேசிக்கிட்டு இருக்காரு, அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டம் கூட்டத்தை பற்றிலாம் பேசினார்ல, சினிமாக்காரங்களுக்கு சினிமாவுக்கு கெட்ட பேர்லாம் வருதுப்பா இது போல நடக்கிறதால அப்படின்னு சொன்னார்ல, இதெல்லாம் ஏன் நீங்கள் அப்பா சொல்லலன்னு இப்படி வருத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நீங்கள் தமிழ் ஊடகங்கள் எவ்வளவோ இருக்குது, கான்ட்ரவர்சியாக இல்லாத ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசினா கூட சந்தோஷமா இருந்திருக்கும். தமிழில் பேசுகிறவங்க எல்லா மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும். அதை விட்டு ஒரு வடநாட்டு ஊடகத்தில் போய் உட்காந்து நீங்கள் பேசி, அதுவும் ஆங்கிலத்தில் பேசி, அப்போ தமிழ் மக்களை முட்டாள் நினைக்கலாம் அது இதுன்னு அப்படி கொண்டு போயிட்டாங்க விஷயத்த. இதில் உண்மை எது பொய் எதுன்னு நான் சொல்ல மக்களே, இவ்வளோ விஷயம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னோட இந்த இன்டர்வியூ வெளியே வந்ததும் அன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது அதுதான். எவ்வளோ விஷயம் ஓப்பனாக பேசியிருக்காரு அப்படின்ட்டு. இந்த மனுஷன் எப்பவுமே ஜென்டில்மேன்பா அப்படின்னு திரும்ப ஒரு முறை மக்கள்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அப்படின்றதுக்குள்ள இப்போ எப்படி நிலைமை மாறிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை விஜய் அவர்களுக்கு பிடிக்காதவங்க இல்லை விஜய் அவர்களை ரொம்ப பிடிச்சவங்க இவங்களே மாறி மாறி பண்றதான் கொடுமையாக போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை அஜித் அவர்கள் பார்த்தாரு, அவர் கவனத்துக்கு போகுதுன்னா அந்த மனுஷன் திரும்ப இன்டர்வியூ கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அஜித் அவர்கள் பேசின விஷயம் பல பேரால அவங்களோட சித்தாந்தத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடி பிடிக்கப்பட்டு இருக்குல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.